இறையடியார்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள். இப்பொழுது நவராத்திரியினுடைய 4ஆம் நாளானது நடந்து கொண்டிருக்கின்றது. சரஸ்வதி பூஜையானது மிக விரைவிலே வர இருக்கின்றது. வருகின்ற புதன்கிழமை, இன்று ஞாயிற்றுக்கிழமை, திங்கள் செவ்வாய் கழித்து வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 புதன்கிழமை சரஸ்வதி பூஜையானது ஆரம்பமாக இருக்கிறது. அன்று தொடங்க வேண்டும். அதாவது எப்படி மூலத்தில் பிடி அவிட்டத்தில் விடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி மூல நட்சத்திரத்திலே சரஸ்வதி மூல நட்சத்திரத்திலே அந்த இப்படி நம்ம மூல நட்சத்திரம் என்று என்னைக்கு வருது? வருகின்ற மூல நட்சத்திரமானது வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை அன்றிலிருந்து சரஸ்வதி பூஜையை ஆரம்பிக்க தயாராகி விடுங்கள். அவிட்ட நட்சத்திரம் 13ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024 இதேபோல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த களிமண் சரஸ்வதி பூஜையை முடித்து அந்த சரஸ்வதி பொம்மையை நீரில் கரைத்து விசர்சனம் என்று சொல்வார்கள், கரைத்து விட வேண்டும். இதனுடைய பலாபலன்களை நீங்கள் கேட்கும்போது உங்கள் மனசுக்குள்ளே புரியாத ஒரு அதிசயமும் ஒரு நல்லதும் ஏற்படும். இப்படியும் உண்டா? எளிமையான முறையிலே இதில் பெரிய வித்தை தெரிந்தவர்கள் தேவை கிடையாது. இதற்கு தேவை நல்ல நீண்ட ஆழ்ந்த மனமாற பக்தி மட்டும்தான். இப்படி தினசரி இப்படி இப்போ இந்த நாளிலே குங்குமத்தால் சரஸ்வதி காயத்ரி சொல்லி ஓதி, இல்லது சகலகலா வல்லி மாலை ஸ்ரீ அகஸ்தியர் நமக்கெல்லாம் கொடுத்த ஸ்ரீ சரஸ்வதி ஸ்தோத்திரங்கள், இப்படி இவற்றையெல்லாம் ஓதி பூஜிக்கலாம். இப்படி சரஸ்வதி தேவிக்கு பூஜை முடிந்த பிறகு பிரசாதமாக என்ன செய்ய வேண்டும்? பாலில் குங்குமப்பூ அல்லது கல்கண்டு அது கலந்து, இல்லது தேன் கல்கண்டு இதெல்லாம் கலந்து நைவேத்தியம் செய்யலாம். நைவேத்தியம் என்பது அர்ப்பணம். சரஸ்வதிக்கு நாம் படைத்துவிட்டு குழந்தைகளுக்கு அளிக்க ஞானம் பெருகும். புத்தி வளம், ஞான வளம், சிந்தனை வளம், தெய்வ வளம், வித்யா வளம், வளம் என்கின்ற வளமையான வாழ்க்கையை கொடுப்பதுதான் சரஸ்வதி பூஜை. ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு செய்கைக்கும் 64 விதமான காரியங்களுக்கும் கலைகளுக்கும் ஆதி மூலமே சரஸ்வதி. ஒவ்வொருவரும் ஒரு விதத்திலே நல்ல சிறப்பாக இருக்காங்க, நல்ல டிராயிங் போடுறாங்க, படம் வரைகிறாங்க, பேசுகிறாங்க, பாடுறாங்க, நல்ல நடனம், நல்ல வாத்தியம், நல்ல இசை, நல்ல குரல் வளம், நல்ல சிந்தனை வளம், நல்ல எண்ண வளம், இப்படி வளம் வளமாக அதிகமாக பேரும் புகழுடன் எல்லோரும் படித்திருப்பார்கள். உலகம் போற்றும் உத்தமராக வந்தவர்களில் சிலர் சொல்லிக்கொள்ளாமலே சாந்தமாக இருக்கின்ற மகான்கள் பலர். இப்படி சரஸ்வதிக்கு பிரசாதம் இப்படி நம்ம பசும் பால் இருந்தால் நல்லது. அந்த பாலிலே குங்குமப்பூ, தேன் கற்கண்டு நைவேத்தியம் வைத்து படித்து படைத்து அதை குழந்தைகளுக்கு கொடுத்து நீங்கள் மருந்துவதனால் உங்கள் குழந்தைகளுக்கு அபூர்வமான ஒரு ஞாபக சக்தி தோன்றிவிடும். கண்டிப்பாக இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். கல்வி விருத்தி. கல்வி என்பது ஒரு முகம் கல்வி கிடையாது, பல ரூபத்திலே கல்வி. பல இடங்களிலும் என்னென்ன இடங்களிலே எப்படி பேச வேண்டும், பழக வேண்டும் என்ற யுக்தி, ஞானம், அந்தந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு மேலே மேலே நாம் கற்றுக்கொள்வதற்கு தேவையான அதற்கு படிப்பினை கொடுப்பவர் தான். படிப்பு என்பது ஒரு சிறு துளி அல்ல, பலவிதமான படிப்பினை நமக்கு ஒரு பாடம் யா இதெல்லாம் அப்படி சொல்கிறோம்ல, அதுவும் இப்படி நமக்கு அந்தந்த நேரத்திலே தக்க தருணத்திலே சரஸ்வதி கருணையாலே நமக்கு கிட்டும். சிக்கு பலகை என்று ஒன்று உண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ட்டு மார்க் மாதிரி ஒரு பலகை மேல் ஒரு பலகை அப்படி சிக்கி கொண்டு அதனுடைய மத்தியிலே மூதாதையர் இன்னும் வேத பாடசாலை, இப்படி தேவார பாடசாலையிலே குழந்தைகள் புத்தகத்தை அதில் வைத்து தான் வாசிப்பார்கள், படிப்பார்கள். அதுதான் சிக்கு பலகை. அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய அந்த பலகையினுடைய அதிசயம், அபூர்வமான ஒரு பெரிய சக்தி. எல்லா தேவதைகளும் அங்கே வந்து நம்மகிட்ட சிக்கிக்கொள்ளும், அதில் வந்து அமர்ந்து கொள்ளும். அப்படி அதை வைக்கும்பொழுது அந்த சாரதா தேவியான சரஸ்வதி அதில் வந்து அமர்ந்து விடுவாள். ஆகையினால் சிக்கு பலகையினுடைய மகிமையை சொல்லப்போனால் எல்லா இல்லங்களிலும் எல்லா வர்ணத்தாரும் அன்றும் இன்றும் பூஜிக்கின்ற அப்படிப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள், வெளியில் சொல்வதில்லை. இப்படி நம்ம மனசுக்குள்ளேயே சிந்தனை பண்ணி ஆத்ம விசார தூண்டில் பேர், என்ன நடந்தது, பெரியவங்க என்ன செஞ்சாங்க, தாத்தா என்ன செஞ்சாங்க, அப்பா என்ன செஞ்சாங்க, இப்படி சிக்கினால் சிக்கன பிடித்த அனுபூதி ஒன்றை பார்ப்போம். ஒவ்வொரு இல்லத்திலும் பழமையான காஷ்மீரத்தின் தொன்மையான சாரதா பூமியின் சர்வஞான பீடம் தோன்ற வேண்டும், தோன்ற வேண்டும், தோன்ற வேண்டும். பழமையான காஷ்மீரத்தின் சாரதா பீட பூமியிலே பொலிந்த சர்வஞான பீடத்தின் கருவறையில் இருந்த காலாச்சிலா, அப்படி கலாச்சிலா என்கின்ற கலைகளுக்கு நிறைந்த சிலா ரூப பீடம் எப்படி காட்சியளிக்கும் பார்ப்போம். அவர் அவருடைய ஞானத்தின் அடிப்படையிலே, ஞானப்புலத்தின்படி அவர் அவர்களுக்கு இந்த கருவறை பீட தரிசனம் கண்டிப்பாக தரும் என்றாலும் இதற்கான கூட்டு பிரார்த்தனை, சமஷ்டி பூர்வமான பொதுவான ஆன்ம விளக்கம் ஒன்றுக்கு என்ன, முந்தைய குருகுல வாசத்திலே மாமுனிகள் பர்ணசாலைகள், பாடசாலைன்னு சொல்ல முடியாது, அது போல பர்ணசாலைகள், அங்கே இருந்து எல்லோரும் பார்க்க பெற்ற ஒரு சிக்கு பலகை போன்றதாக இந்த சர்வஞான பீடம் காட்சி அளிக்கும் என்று உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம். இந்த சிக்கு பலகை இல்லத்தில் எப்பொழுதும் பூஜையிலே வைத்திருந்து இதன் மேல் ராமாயண புஸ்தகம் அதிலே வருகின்ற சுந்தரகாண்ட பகுதியை விரித்து வைத்து தினமும் ஒரு சில பக்கமாகவும் வாசித்து பாராயணம் செய்து வந்தால் நிதமும் ஆஞ்சநேயரும் அந்த இல்லத்திற்கு வந்து ராமாயணம் ஓதி செல்வதாக ஐதீகம் செல்வார். இதில் சந்தேகமே கிடையாது. இப்படி சுந்தரகாண்டம் ஓதுகின்ற வீட்டிலே எந்த ஒரு மன கஷ்டத்தில் ஆட்கொண்டு அந்த மாதிரி மன கஷ்டம் அப்படிப்பட்ட நிலையில் யார் இருந்தாலும் அந்த மன கஷ்டம் சுந்தரகாண்டத்தில் தீர்ந்துவிடும். இப்படி சிக்கு பலகையிலே தெய்வீக நூல்கள், தமிழ் மாமறைகள், விசேஷமான ஸ்தோத்திரம் உள்ள நூல்கள், சுவடிகள் இப்படி வீட்டில் இருப்பதை வீட்டுக்கு ரொம்ப அபூர்வமான வெகு வெகு சுபிக்ஷமான ஒரு சரஸ்வதி கடாட்சம், செல்வ கடாட்சம் இப்படி நல்லது நடக்கும். அப்படிப்பட்ட குடும்பத்தார்களுக்கும் நல்ல அறிவு, ஞானம், நல்ல கல்வி, செல்வ வளம் கிட்டும். இப்படி ஒரு ஊசிக்குள்ள நூல் எப்படி ரொம்ப முள்ளமாக நுழைந்து இழுத்து நூலாக எவ்வளவு வேண்டுமானாலும் தைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஞானம் பெருகிவிடும். ஊசி முனை அளவு இருந்தால் கூட போதும், அது விருத்தியாகிவிடும். இப்படி இந்த சிக்கு பலகை எப்படி தேக்கு போன்ற புனிதமான மரத்திலான சிக்கு பலகையை விரித்து இதன் மேல் இந்த கலைமகளின் சரஸ்வதியின் சிலை அல்லது சரஸ்வதி படத்தை வைத்து ஸ்ரீ சாரதா தேவியே இங்கே வந்து அமர்ந்து இங்கே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அருள் செய்ய வேண்டும் என்று நம்ம பாவனை செய்து தினமும் பூஜிப்பது மிக மிக நன்று. அதனுடைய பலன்களை அவரவர்கள் அனுபவிக்கும் பொழுது அதுவே உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இப்படியா, ரொம்ப எளிமையாக இருக்கே. இப்படி ஒவ்வொரு மாதமும் நீங்கள் மாதாந்திரமாக நவராத்திரி போல் நீங்கள் நினச்சிட்டு அஷ்டமி திதி வரும். அந்த அஷ்டமி திதியிலே சரஸ்வதி பூஜையை எளிமையாக தொடங்கி அதை நவமியிலே நிறைவு செஞ்சு காஷ்மீரத்திலே சர்வஞான பீடம் இருந்திட்ட அந்த சாரக் என்ற புண்ணிய கிராமத்தையே இந்த இல்லத்துக்குள்ளே உங்கள் வீட்டுக்குள்ளே எழுந்தருள செய்து அதுபோல் நீங்கள் பாவனை செய்தால் அப்படியே வந்து அமர்ந்து விடுவார். வசதி இருப்பவர்கள், மன வசதி ரொம்ப முக்கியம். இதில் காசு பண வசதி என்பது கிடையாது. சௌரியம், இடம், நல்ல எண்ணமே நல்ல வசதி. இந்த மரத்தில் ஒரு தேர், விமானம் இதை செஞ்சு சன்னதி எழுப்பி, அதை கோபுரம் எழுப்பி நான்கு புறமும் வாயில் வைக்க வேண்டும். அப்படி வைத்து நடுவிலே சின்ன சிக்கு பலகை வைத்து சாரதா தேவியான ஞான சரஸ்வதியை அங்கே அமரச் செய்து எழுந்து அருள செய்து பூஜை செய்து ஒவ்வொரு இல்லத்திலும் இப்படி செய்தால் ஆதிமூல பழங்காலத்து காஷ்மீரத்து சர்வஞான பீடமாக அந்த வீடே அப்படி ஆகிவிடும். அந்த வீட்டுக்குள்ளே வரவங்களுக்கு ஜென்ரலாக பொதுவாக அந்த வீட்டிற்கு வந்து செல்கின்ற பெரியவர்கள், உங்களுடைய சொந்தம், உறவு, நண்பர்களுக்கெல்லாம் அங்கே வரும்போது புத்துணர்ச்சி ஒன்று கிட்டுவதை அவர்கள் பார்ப்பார்கள். அப்படி வித்யாசக்தி வித்யாசக்தி என்பதற்கு ஒரே ஒரு படிப்பு மட்டும் கிடையாது. வாழ்க்கையிலே ஒவ்வொரு இடத்திலும் ஒரு ஞானம், ஒரு அறிவு, ஒரு நம்ம சொல்லுமே ஒரு படிப்பு, ஒரு பாடம், ஒரு படிப்பினை அந்தந்த இடத்திற்கு நமக்கு தேவையான இடத்திற்கு தேவையான விதத்திலே கிட்டிவிடும். இப்படி வித்யாசக்திகள் அதிகமாக ஜொலிக்கும் பரிமளிக்கும் பொருள்கள் என்ன? வஸ்துக்கள், திரவியங்கள், பொருட்கள். வித்யாசக்திகள் அதிகமாக பரிமளிக்கும் வஸ்துகள், திரவியங்கள், பொருட்கள் பலவும் இந்த கலியுகத்திலே நமக்கு கிட்டும், இன்றைக்கு கிட்டுகின்றது. அது என்னன்னு பார்ப்போம். இப்படி வெள்ளப்பட்டு, வெண்பட்டு, வெண் தாமரை, வெள்ளரிக்காய், முழு முந்திரி பருப்பு, முழு பாதாம் பருப்பு, குங்குமப்பூ, முழுமையான சுத்தமான ஒரிஜினல் குங்குமப்பூ, வித்யா விருத்தி தைலம், நவச்சாரம், பெரிய வகை நெல்லிக்கனிகள், பெரப்பம்பழம், மஞ்சள் பூசிய முழு நுனி உடையாத பச்சரிசி அக்ஷதைகள். இப்படி மஞ்சள் கலந்த அக்ஷதைக்கு அக்ஷதை என்று சொல்வார்கள். பனை ஓலை, எழுத்து ஆணி, சிலேட்டு, குச்சி என்கிற பல்பம், பென்சிலு, பேனா, கல் சிலேட்டு, குச்சி. இப்படி வித்யா சக்தி நாட்களிலே இவற்றை வைத்து நீங்கள் பூஜிப்பதும் தானம் அளிப்பதும் அற்புதமான தர்ம வழிபாட்டாகும். குறிப்பாக படிக்கின்ற குழந்தைகள் வாய்விட்டு படிக்கும், வாய்விட்டு படித்தவர்கள் வாய்விட்டு பேசியே தொழில் செய்யும் எல்லா துறையிலும் இப்பொழுது பேசி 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 பேசியே ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லி கேள்வி கேட்டு அதனுடைய விடை தெரிய வருவதற்கு எல்லா விதத்திலும் ஆன்லைன் சொல்கிறீங்க இல்லையோ, கால் கான்ஃபரன்ஸ் அத்தனைக்கும் இந்த வாக்கு நான் சொன்னது மாதிரி நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா இதை செய்யணும். இப்படி சரஸ்வதி ஆவாகன நாளில் இருந்து தினமும் மேதா சுக்தம், மேதா தேவி அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த மேதா சுக்தம், சரஸ்வதி சுக்தம், குமரகுருபரரின் சகலகலா வல்லி மாலை போன்ற சரஸ்வதி துதிகளை 9 முறை ஓதி, அப்படி ஓதி வந்தால் பிள்ளைகள் ஏன் பெரியவர்களுக்கும் நல்ல அறிவு, பெரும் படிப்பு, உயர் படிப்பு, பிஜி அப்படின்னு சொல்கிறோமே, என்ன PhD அப்படின்னு. அதனால் பல பிறப்பிலேயே படிக்காமலே ஞானத்துடன் குழந்தைகள் பிறக்கும். இப்படி பிள்ளைகள் நன்கு படித்து வித்யாதர பித்திருக்களின் ஆசிகளை பெறும் பாக்கியமும் எதிர்வரும் நடக்கும் நடைமுறையில் இருக்கும் சந்ததிகளுக்கு மிகவும் ஒரு புண்ணியமான பூஜை. ஏனால் இந்த காலத்திலே படிக்கும் குழந்தைகள், மாணவ மாணவ செல்வங்கள், கல்லூரி மாணவர்கள் மாணவிகள், அவர்களுக்கு நல்ல விதமான நல்ல பாதையை அமைத்து கொடுக்க சரஸ்வதியினுடைய உதவி ஆசீர்வாதம் கண்டிப்பாக தேவை. ரெண்டாவது, களிமண் அந்த சுதையிலான சரஸ்வதி ரூபத்தையோ அல்லது பொம்மையோ பூஜையிலே ஒரு பலகையிலே வைத்து சரஸ்வதியை வந்து அமர்ந்து எங்களுக்கெல்லாம் அனுக்கிரகம் செய்யும் தாயே அப்படின்னு மனசார வேண்டி வாங்க, சும்மா செய்யுங்க, உங்களுடைய பக்தி தான் அங்கே. அப்படி வேண்டிக் கொண்டு முதலில் கலைமகளின், அதாவது பர்தானா வீட்டுக்காரன் நம்ம சொல்லுவோம், அந்த பிரம்மமூர்த்தியை மனசார வேண்டிக்கோ. ஓம் வாக்தேவி வீச்சு வித்மகே பிரம்மபத்னி சதிமே தன்னோ வாணி சரஸ்வதி பிரச்சோதயாத். வாக்கில் வந்து நிற்கணும், அப்படி இருக்கு. அப்பா அவன் வாக்கு சொன்னால் பலிக்கும்பா. சரஸ்வதி சரஸ்வதி சரஸ்வதினு சொன்னாலே பலிக்கும். அதெல்லாம் இருக்குது, அதுக்கு வித்தையெல்லாம் இருக்குது, சொல்லித் தருகிறோம். இப்படி சரஸ்வதி பூஜைக்கு நமக்கு முதல் முதல் சொல்லி கொடுத்த விதை போட்ட வித்திட்ட மூலாதார மூர்த்தியே பிரம்மா. சரஸ்வதி ஆவாகன நாளிலே ஸ்ரீ சரஸ்வதியை எப்படியெல்லாம் பண்ணலாம் பாருங்கள். சந்தனம், சுதை ரூபம், மஞ்சள், களிமண் அல்லது நவராத்திரி பொம்மை, இப்படி போன்ற பலவித வடிவத்திலே செய்து வைத்து நவமி திதி வரை வைத்து தினமும் பூஜித்து வர வேண்டும். இப்படி கலைமகளை ஞான சரஸ்வதியாக ஞானமதி நதி பிரவாகமாக ஆவாகனம் செய்து வழிபடலாம். ஒரு பாத்திரத்திலே நீரை வையுங்கள். நீர் அடியில் நன்கு நிலைத்து நிற்குமாறு ஒரு பல வெண் தாமரைகளை பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி வைத்து சரஸ்வதியை ஞான சரஸ்வதியாக ஆவாகனம், ஆவாகனம் அமரும்படி, வந்து அருளும்படி, இருந்து அருளும்படி என்று பொருள். அப்படி செய்து அது நவமி திதி வரை பூஜிக்க வேண்டும். இப்படி தினமும் வெண் தாமரையால் சரஸ்வதி தேவியை அலங்கரித்து பூஜிப்பது மிக மிக அளவற்ற பலனை தரும். அதுதான் நமக்கு சிறப்பு. எதுவுமே அதிகமாக தானே வேணும். சரஸ்வதியும் நமக்கு வேணும். சரஸ்வதி இருந்தால் லட்சுமி வந்துடுவா. இப்படி என்ன செய்யணும்? பிறகு நவமி திதி அன்னைக்கு சரஸ்வதி நதி அந்தர்யாமியாக, அதாவது சூக்ஷ்மமாக நம்ம கண்ணுக்கு தெரியாமல் மறைமுகமாக இருக்கும் திரிவேணி சங்கமம் பார்த்தீங்கன்னா அலகாபாத், அங்கே முக்கூடல் நதி பீடத்திலே, முக்கூடல் கடல் சங்கமத்தில் அல்லது ஓடும் நீர் ஆறு இவற்றில் சரஸ்வதி சுதை களிமண் வடிவை கரைக்க வேண்டும், விசர்சனம் செய்வது நல்லது. பவானி, அன்பில் முக்கூடல், இப்படி செங்கல்பட்டு முக்கூடல், முக்கூடல் நதிகள், முக்கூடல் மூன்று கடல்கள் சங்கமம் ஆகும் இடங்கள், இப்படி பல விதமாக இருக்குது. திருப்பள்ளி முக்கூடல் திருவாரூர் அருகே உள்ளது. இந்த அபூர்வமான கலைமகள் பூஜை அதனுடைய மகிமையாலே பிள்ளைகளுக்கு, பிள்ளைங்கன்னா ஆணை மட்டும் கிடையாது, குழந்தை பெண்களுக்கும் கல்வி அறிவு, கல்வியிலே படிப்பு ஒன்று உண்டு, அதை மிஞ்சிய அறிவு ஒன்று ஞான மார்க்கமாக. என்னப்பா இந்த குழந்தை டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லுது, எங்கே படிச்சது, எங்கே கேட்டது அப்படி சொல்ல முடியாது. அந்த மாதிரி நல்ல எண்ணத்தோட குழந்தைகள் வளர்வார்கள். இப்படி இது அபூர்வமான பூஜை, இதை விடாதீர்கள், செய்து பாருங்கள். இதற்கு எந்த விதமான செலவும் அலைச்சலும் தேவையில்லை. தேவை ஒன்று சரஸ்வதி. இந்த சரஸ்வதி சுதை வடிவம் கிடைக்காவிட்டால் கவலைப்படாதீங்க. சந்தனத்தால் ஆக்கி கோரோஜனை, புனுகு, அத்தர், கஸ்தூரி, பன்னீர், ஜவ்வாது ஆகியவற்றை கலந்து சரஸ்வதி பொம்மை பிம்பம் பிடிக்கலாம், செய்யலாம். சரஸ்வதி கரைக்கும் நாளிலே, விசர்சன நாளிலே, மாலை சூரிய அஸ்தமன நேரத்திலே, இப்படி இப்படி சூரியன் மறைவதற்கு முன்னே கடலில் அல்லது ஆற்றங்கரையில் உள்ள நீரிலே தாமரை இலையிலே வைத்து கொஞ்சமாக விட்டு அதை தண்ணீரில் விசர்சனம் என்று கரைக்க வேண்டும். இதனால் நல்ல நினைவாற்றல், ஞாபக சக்தி, மறதியே கிடையாது. மறந்து போச்சு சார், அதை மறந்து எப்போ பார்த்தாலும் எதுவும் மறந்து போய்டுறதுன்னு ஒரு நிலைமை இருக்குது. அந்த மாதிரி ஞாபக சக்தி அதிகமாக வரும். அப்படி ஞாபக சக்தி மந்திரங்களை மனப்பாடம் மனனம் செய்யும் திறன் தானாக உண்டாகி இந்த பூஜை சிறப்பாக முடியும். காலையில் தினமும் ஆதித்ய ஹிருதய மந்திரம் 3 வேளைகளிலும் மேதா சுக்தம், சரஸ்வதி சுக்தம், குமர குருபரரின் சகலகலா வல்லிமாலை போன்ற சரஸ்வதி துதிகளை ஓதி வழிபட்டால் பலனோ கோடான கோடி. ஸ்தாபன நாளிலிருந்து என்னைக்கு ஆரம்பிக்கிறோமோ அந்த நாளிலிருந்து தினமும் நவமி திதியிலான சரஸ்வதி பூஜையை அந்த நாள் வரை தினமும் கொள்தானியத்தை சுத்தம் செய்து கல் மண் இல்லாமல் அதை நீரில் வேக வைத்து படைத்து சிறிது வெல்லம் கலந்து வெள்ளை குதிரைகள் அதற்கு தானம் அளிப்பது அதிகமான நல்ல பலன்களை தரும். வெள்ளை குதிரை இல்லை என்றால் ஏதாவது ஒரு குதிரைகளுக்கு கொடுக்க கல்வியில் மேன்மை அடைவார்கள். அது ஞானக்காரகனான கேதுமூர்த்தி வழிபாடு. இது என்ன?
ஞான சரஸ்வதி, மேதா தட்சிணாமூர்த்தி, ஞானேஸ்வரர், ஞானாம்பிகை போன்ற ஞான சக்தி மூர்த்திகளை நீங்கள் தினமும் வழிபடுவதும், நவகிரகத்திலே கேது மூர்த்தியை வழிபடுவதும், கேது கிரகத்தினுடைய காயத்திலே ஓதுவதும், ஞானக்காரகனாகிய கேது உங்களுடைய ஜாதகத்திலே எந்த இடத்தில் அமர்ந்திருக்கின்றாரோ அந்த கட்டத்தில் அந்த கேது பகவானை நினைத்து நீங்கள் பூஜிப்பதும் நல்ல மனோமய, நான் நினச்சேன் இப்படிலாம் நினச்சேன். நீங்கள் நினைக்கிறது நல்லதாக நினைக்கணும், நல்லதாக நடக்கணும். அப்படிப்பட்ட நிலைகள் படிக்கும் குழந்தைகளுக்கு, மாணவ மாணவியர்களுக்கு இது ஒரு அற்புதமான அரிய வாய்ப்பு இல்லையா? களிமண்ணால் செய்யப்பட்ட சரஸ்வதி பொம்மை சத்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தரால் இலவசமாக இப்பொழுது மந்தை வெளியிலே சென்னையிலே அளிக்கப்பட்டு வருகிறது. பஞ்ச தாரா பவ சரஸ்வதி பூஜைன்னு ஒன்று இருக்குது. பொதுவாக புரட்டாசி மாதத்திலே மாலையபட்ச அமாவாசைக்கு அடுத்த நாள் இருந்து துவங்கும் சாரதா நவராத்திரி காலத்திலே மூல நட்சத்திரத்த நாளிலே, அதாவது வருகின்ற 9/10/2024 புதன்கிழமை சரஸ்வதி வடிவத்தை களிமண்ணில் வடித்து பூஜிக்க தொடங்க வேண்டும். களிமண்ணால் செய்து பூஜிக்க வேண்டும். தினமும் 1008 போற்றி சகசரம். இதுக்கெல்லாம் டைம் இல்லை சார். சார் இந்த டயத்தை விட்டிங்கன்னா எந்த டயத்திலும் முடியாது. 1008 நாமாவளி 12 நிமிஷம். எதுக்கு எதுக்கோ மணிக்கணக்காக நம்ம நேரத்தை <clears throat> செலவழிக்கிறோம். இப்போ எல்லாம் சரஸ்வதியினுடைய இது தீர, அதாவது ஒளி மையம் நிழல் ரூபத்திலே வந்து கொண்டு, அதுவும் சரஸ்வதி கலை. நிழலினுடைய பூஜையை அப்புறம் சொல்லி தருகிறோம். நிழலில் ஒரு பொம்மையை உருவாக்கிடலாம், ஒரு தெய்வ மூர்த்தியை உருவாக்கலாம். அப்படி நிழலில் செய்கின்ற பூஜை, அந்த நிழல் படம் தான் நாம் பார்க்கின்ற சினிமா படம். அதற்கும் நிழல் சரஸ்வதி என்று பெயர். ஆகையினால அப்படிப்பட்ட கலைஞர்களும் இருக்கின்றார்களே, அவர்கள் எந்த சரஸ்வதி பூஜை எந்த காலத்தில் யார் செய்தார்களோ அவர்கள் பெரியவர்கள், பெரியோர்கள், மூதாதையர்கள், முன்னோர்கள் செய்த பூஜை தான் இந்த காலத்திலே சினிமா, இப்படி டிவின்னு சொல்கிறமே அதுவும் உண்டு. இப்படி 1008 முறை நாமங்கள் துதிகளோடு மூல நட்சத்திரம் நாள் முதல் அன்னைக்கு முதல் மூல நட்சத்திரத்தை ஆரம்பித்து அவிட்ட நட்சத்திர நாள் வரை 5 தினங்களுக்கு இந்த மாதிரி அர்ச்சித்து பூஜை செய்து வழிபட வேண்டும். இப்படி சாரதா நவராத்திரியின் அவிட்ட நட்சத்திரத்து நாளிலே, அதாவது 13ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024, அடுத்த வாரம் இதே போல் ஞாயிற்றுக்கிழமை சரஸ்வதி பூஜையை அற்புதமாக நிறைவு செய்யுங்க. பிறகு ஆறு, குளம், ஏரி, கடலிலே அதை விசர்சனம், அதாவது கரைத்து நீரிலே இடுதல் செய்ய வேண்டும். பழமையான புராதனமான தொன்மையான இந்த வித்யாசக்தி, தீர்க்க சக்தி, ஞான சக்தி, அந்த சரஸ்வதி பூஜையானது சமுதாய வழக்கிலே நெடுங்காலமாக விடுபட்டு போய்விட்டது. இதனால்தான் ஒவ்வொரு இடங்களிலும் கல்வி வியாபாரமாக போய் அதுவும் தகராறாக வந்துவிட்டது. இதனை மீண்டும் நல்ல விதமாக இல்லத்திற்கு கொண்டு வர வேண்டும். கோயிலே மீண்டும் அப்படி புனரமைக்க வேண்டும். ஏற்பாடு செய்ய ஆன்மீக பக்தர்கள் அதற்கு பாடுபட வேண்டும். இப்படி பள்ளி பிள்ளைகள், கல்லூரி பிள்ளைகளுக்கு நல்ல பக்தி வளம், கல்வி வளம், அறிவு வளம், ஞான வளம், நல் ஒழுக்க வளம் ஐந்தையும் கொடுக்கும் பஞ்சதாரா பவ ஞான பாரதி என்னும் 5 நட்சத்திர தின பூஜை. 5 முக பிரம்மாவின் 5வது சிரசிலே இருந்து பரிபூர்ண ஞானத்தை பெற்ற ஞான சரஸ்வதியே ஞான பாரதி. இப்படி பாரதி, வாக்தேவி என சரஸ்வதிக்கான இனிய பெயர்கள், திருநாமங்கள் இருக்கு. பாரதி என்கின்ற பெயர்களிலே நிறைய ஆண்களும் இருக்கின்றார்கள், பெண்களும் இருக்கின்றார்கள். உத்தம காளி உபாசகரான ஸ்ரீ மகாகவி பாரதியார் சரஸ்வதி தேவிக்கென கொடுத்துள்ள சக்தி வாய்ந்த பாசுரங்களை நவராத்திரி திதியிலே தினமும் ஓதி வந்தாள். தைரிய சரஸ்வதி, ஞான சரஸ்வதி, வீரிய சரஸ்வதி, அதாவது கூர்மையான புக்தி, கூர்மையான ஞான வல்லமையான தைரியமான சரஸ்வதி அவருடைய உடம்பிலும் சொல்லிலும் செயலிலும் எண்ணத்திலும் சிந்தனையிலும் சதா சர்வகாலம் பிரவாகமாக ஓடும். இப்படி சித்தார்த்தி சரஸ்வதி பூஜை மூலத்தில் பிடிச்சு அவிட்டத்தில் விடு அப்படின்னு சொல்லுவார்கள். சாரதா நவராத்திரியிலே இந்த மூல நட்சத்திர தினம் முதல் அவிட்ட நட்சத்திரம் வரையிலே செய்யப்பெறும் நீங்கள் செய்கின்ற ஆற்றும் பூஜையில் சரஸ்வதி பூஜை பற்றிய பழமையான ஆத்மசக்தி முதுமொழி இது. எப்படி? இதுவே சித்தார்த்தி சரஸ்வதி பூஜையாக. இதைத்தான் பெரியவர்கள், ஞான அதிபர்கள், ஞான மார்க்கத்தில் உள்ளவர்கள், பக்தி மார்க்கத்தில் உள்ளவர்கள் சொல்லி வழிபடுகிறார்கள். நீங்களும் மனிதனும் மகானாகலாம். இப்படி பூஜைக்கு ஏற்ற வித்யாசக்திகள் தலங்கள் என்று நீங்கள் கோயில்களை தேடினால் தஞ்சாவூர் ஐயம்பேட்டை அருகிலே உள்ள புரசக்குடி, இங்கே தான் ராமானுஜர் பிறந்தார். அந்த காலத்தில் கணக்கில் ராமானுசமாடானி அப்படின்னு சொல்லுவார்கள், அவர் பிறந்த இடம். இப்படி வேதாரண்யம் தஞ்சை சாலியமங்கலம் அருகே உடையார் கோயிலுக்கு உள்ள கருவறையிலே பிள்ளை, அதாவது கன்னிமூலை கணபதி பிள்ளையாருக்கு பக்கத்தில் அனுராதா கிரமண சரஸ்வதி சிலை ரூபம் இன்றும் இருக்கிறது. இப்படி சிதம்பரம் அருகே உள்ள ஓமாம்புலியூர் அந்த ஆலயத்திலும் நுழைவாயிலே சரஸ்வதி தேவியை பார்க்கலாம். இப்படி சரஸ்வதி துதிகள், சரஸ்வதி அந்தாதி, சகலகலாவல்லி மாலை, சரஸ்வதி போற்றி துதிகள், சரஸ்வதி சகஸ்ரநாமம் போன்ற கலைமகளுக்கான துதிகளை ஓதி நறுமண பூக்களால், நல்ல வாசனையான பூக்களால், நவ தானியங்களால், நாணயங்களால், புது நாணயங்களால், அதுவும் வெள்ளி தங்கம் கிடைத்தால், இல்லையென்றால் யாராவது பயன்படுத்திய நாணயங்கள் பூஜிக்கக்கூடாது. எது உங்களால் சாத்தியமோ, ஏன் பத்திரம் புஷ்பம் பலம் தேயம் வில்வ இலையால் பூஜிங்கோ, கிழுவை பத்திரம் கிழுவை இலையால் பூஜிங்கோ, சரஸ்வதிக்கு அங்கே சந்தோஷம். அதான் பத்திரம் புஷ்பம் பலம் தேயம். அதை கொண்டு அர்ச்சித்து முடிவிலே பாயசம், சுண்டல், வடை இவைகளை படைத்து சரஸ்வதிக்கு ஆத்மாத்மாக படைத்து பூஜிக்கவும். அவரவர் வசதிக்கு, பொருளாதாரத்திற்கு, சமயத்திற்கு ஏற்ப அதை நீங்கள் அமைச்சிக்கலாம். நவராத்திரியின் மூல நட்சத்திரம் அன்றைக்கு நாள் முதல் அவிட்ட நட்சத்திர நாள் வரை 5 நாளிலும் 5 தினங்களிலும் நிதமும் இயன்றால் ஒரு வேளை உணவு அல்லது நீராகாரம். அதாவது நீராகாரம்னா என்ன? அந்த காலத்தில் பழைய சாதத்தை நீராகாரம் சொல்லுவாங்க. லிக்விடு ஃபுட்டு, பால், மோர், தயிர், இப்படி நீராகாரம் அந்த வகையான உணவை மட்டுமே அருந்தலாம் முடிந்தால். அதை ஏற்றுக்கொண்டு நல்வகையிலே திட சித்தத்துடன் விரதத்தை மேற்கொண்டு அவிட்ட நட்சத்திர நாளில் விரதத்தை நிறைவு செய்து வழிபடுவது நல்ல சங்கல்பங்களை, பிரார்த்தனைகளை உடனே நிறைவேற்றி தரும். ராமாயணத்திலே ஊர்மிளையும் சுமித்திரையும் மகாபாரத வைபவத்திலே பஞ்ச பாண்டவரிலே சகாதேவன் சகல கலாவலவனும் ஞானம் படைத்தவனும் காலத்தை நிர்ணயம் செய்தவனும் இப்படித்தான். இதனை இவர்கள் ராமாயணத்தில் மட்டுமல்ல, பாரதத்தில் மகாபாரதத்தில் மட்டுமல்ல, இன்றும் உங்களுடன் ஊர்மிளையும் சுமித்திரையும் இருப்பார். சகாதேவன் வாக்கிலே வந்து நிற்பான். சகல ஞானத்தையும் அவர்தான் நம்ம சில ஒவ்வொரு விதத்திலும் விஞ்ஞானிகள், ஆகாச கலைகள், இப்படி பலவிதமான கலைகளிலே ஜோதிஷம், வைத்தியம், ஞானம், மணி, மந்திர ஔஷதம் என்கின்ற பலவிதமான ஞான வித்யார்த்த சக்திகளை கொடுப்பதற்கு இதனை நீங்கள் மாதம் தோறும் மாதா மாதம் கடைபிடித்து வந்தால் சிறப்பான ஞான வைராக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து. ஓம் ஓம் ஓம்.